இந்த பதிவில் குரு இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்க இருக்க போகிற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். காலபுருஷனுக்கு முதலாம் வீடுன்னு சொல்லப்படக்கூடிய மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எந்த மாதிரியான பலன்களை தருதுன்றதை பற்றி இந்த பதிவில் நம்ம விவரமாக பார்க்கலாம். இப்போ மேச ராசி மேச ராசிக்கு ரிஷப ராசியில் குரு அமர்ந்துட்டு இருந்தார். இப்போ இந்த ஐந்தாவது மாதம் பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இரண்டாம் இடத்துல தனம், குடும்பம், வாக்கு, வருமானம் அந்த இடத்துல இருந்து நன்மைகளை செய்த குரு மூன்றாம் இடத்திற்கு வரார். பொதுவாகவே வந்து மூன்றாம் இடங்கிறது உபஜயஸ்தானம். இப்போ மூன்றாம் இடத்துல குரு இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருந்தாலும் அவருடைய பார்வையானது சிறப்பான நன்மைகளை தரும். அத்தகைய வகையில் இந்த மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். நண்பர்கள், கூட்டுத்தொழில் இது போன்ற அமைப்புகளை தரக்கூடிய இடமானது இந்த ஏழாம் இடம். இப்போ திருமணம் கைகூடி வருமா அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால சிறப்பான நன்மைகள் இருக்குது. இப்போ வந்து குரு தசை நடப்பில் இருப்பவர்களுக்கு சுக்கிர புத்தியோ அந்தரமோ இப்போ உங்களுக்கு நடப்பில் இருந்தால் உங்களுக்கு இப்போது திருமணம் கைகூடி வரும். அதே போல் நண்பர்களுடைய உதவி, கூட்டு தொழில் அமைப்புகளாம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை புத்தி அமைப்பு உங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு நன்மைகள் இப்போது மேச ராசிக்காரர்களுக்கு நடைபெறும். அதே வகையில் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. ஒன்பதாம் இடங்கிறது தெய்வ அருள், உங்களுடைய உள்மனது, தகப்பன் வழி உறவுகள், தகப்பனார் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்பதாம் இடம். இப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. குறிப்பாக இது தனுசு வீடாக இருக்கிறதுனால தன்னுடைய வீட்டை அவர் தானே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் இவருடைய ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறார். கும்பங்கிறது லாபஸ்தானம். மேசராசிக்காரர்களுக்கு கும்பங்கிறது லாபஸ்தானம். இங்கே சனி அமர்ந்துட்டு இருந்தார். இப்போ சனி விலகி சனி ராசியும் பார்த்தாரு. இப்போ சனி விலகி இந்த இடத்த குரு பார்க்கறதுனால லாபம் சிறப்பாக இருக்கும். சித்தப்பன் உறவுகள் நன்றாக இருக்கும்.
உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற லாபங்கள் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த குரு பார்வையால் இருக்குது. இப்போ இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் அமரக்கூடிய குருவானவர் அமரக்கூடிய ஸ்தானத்தை அவர் பெருசாக ஒன்றும் ஆக்டிவேட் பண்ணலனாலும் கூட அவர் பார்வை செய்யக்கூடிய இடமானது சிறப்பான நன்மைகளை செய்யத்தக்கது. அதே வகையில் இங்கே ராகுவும் பெயர்ச்சி அடைவார். பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த ராகு கேதுக்கள் இரண்டாம் இடத்திலிருந்து கேது ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்த கேதுவை பார்த்து சில நல்ல விஷயங்களை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்துட்டு இருந்தார். இப்போது குருவும் பெயர்ச்சி அடைகிறாரு, கேதுவும் ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய கேது அவ்வளவு சிறப்பான நன்மைகள் இருக்காது. ஆனால் குரு இங்கே ராகுவானவர் பதினொன்றாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு வரார். குரு பார்வை என்பது சிறப்பான நன்மைகள், உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய, பூர்த்தி அடையக்கூடிய, வருமானம் சிறப்பாக வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த ராகு பெயர்ச்சியை தரும். கேது பெயர்ச்சியானது ஐந்தாம் இடத்தில் கேது அமைய பெறும் பொழுது இந்த இடத்தை சுபரனுடைய பார்வை இல்லாத பட்சத்தில் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில், அதே போல் உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருப்பது நன்மை அடைகிறது. சிவன் வழிபாடு சிறப்பான நன்மைகளை தரும். குறிப்பாக இந்த கேது புத்தியோ கேது அந்தரமோ நடப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அமைப்பானது சிறப்பான நன்மையை தராது. அடுத்ததாக ரிஷபம் ராசியில் குரு பெயர்ச்சி பலன்கள் எத்தகைய நன்மைகளை செய்யும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.